கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க மேல பாக்குறீங்களா ஸ்கிரீன்ல, இதெல்லாம் கன்னியாகுமரி போட். இது கன்னியாகுமரி ஆர்ப்பார், இது சின்னமுட்டை ஆர்ப்பார் என்று சொல்லுவோம். கர்த்தருடைய வேதத்துல ஒரு வசனம் சொல்லுது. இதோ எரேமியா புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், இதோ மீனவர்களை அழைத்து அனுப்புவேன், அவர்கள் அவர்களை பிடிப்பார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஒரு காலத்துல இதே ஆர்ப்பார்ல நான் ஒரு மீனவனாய், நீங்க பார்க்கிற போட்டில் ஒரு டிரைவராய் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து அநேக வருடங்கள் இந்த ஊர்ல ஒரு தொழில் செய்து கொண்டிருந்திருக்கிறேன். நான் பகுதி நேரமா ஊழியங்கள் செய்த பொழுது. ஆனா இன்னைக்கு கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று என்னை அழைத்த ஒரு பிரித்தெடுத்த பொழுது எப்படி ஆண்டவருடைய அன்பை சொல்லும்படி சீசர்களாகிய மீனவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டாரோ அதே போல இந்த மீனவனையும் தெரிந்து கொண்டு இதே ஊருக்கு இன்னைக்கு நான் ஒரு ஊழியக்காரனாய், கர்த்தருடைய அன்பை சொல்லுகிறவனாய், அவருடைய சிநேசத்துக்குள்ள ஜனங்களை நடத்துகிறவனாய் என்னை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, எதற்கு இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்று எல்லா வகையிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மீனவர்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எங்க ஊரா இருக்கிற ராமேஸ்வரமா இருக்கட்டும், தூத்துக்குடியா இருக்கட்டும், பாம்பனா இருக்கட்டும், மண்டபமா இருக்கட்டும், ஏ இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற அநேக மாவட்டத்தில் இருக்கிற மீனவர்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. மீனவருடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. மீனவர்களுக்காய் குரல் கொடுத்து பேசுகிறவர்களும் பரிந்து பேசுற ஜெப வீரர்களும் இன்னைக்கு மிகவும் கம்மியா இருக்கிறாங்க. நான் எதற்காக இதை உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, இந்த மீனவ மக்களுக்காக ஜெபிக்கணும். ஏன்னா அந்த கடலோர பகுதியில் இருக்கிற இந்த மீனவ மக்கள் மிகவும் பக்தி உள்ள ஜனம், நல்ல அன்பான ஜனம், அள்ளி அள்ளி பாசத்தை பொழிகிற ஜனம். அப்படிப்பட்ட ஜனம் இன்னைக்கு நெருக்கப்பட்டு அரசாங்கத்தால எல்லா வகையிலும் நெருக்கப்பட்டு தான் இருக்கு. போதிய விலைகள் இல்லை மீன்களுக்கு, பிடிச்சிட்டு வந்து அதை விற்க முடியல. இவருடைய வாழ்வாதாரம் மாறணும், ஆசீர்வதிக்கப்படணும். ஜெபிங்க, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.